அரசியல் திருப்பங்களுக்கு பெயர் பெற்ற ஊர் இந்த திருப்பூர். வந்தாரை வாழ வைக்கக்கூடிய நாடு தமிழ்நாடு என்று சொல்லுவோம். ஆனால் அதையும் தாண்டி வந்தாரை வாழ வைக்கக்கூடிய நகரம் தான் இந்த திருப்பூர் மாநகரம். திருப்பூர் நிலைமை இப்ப கவலைக்கிடமாக மாறி இருக்கிறது. இந்த டாலர் தேசத்தை நாசமாக்கியது நரேந்திர மோடி என்று சொன்னால் அதை ஆதரிக்கக்கூடிய எடப்பாடியும் அதற்கு காரணமாக இருந்திருக்கிறார். குட்டி சிங்கப்பூராக இருந்த இந்த திருப்பூரை சீரழித்திருப்பது நரேந்திர மோடி தான். அதனால்தான் மோடி போகக்கூடிய மாநிலங்களில் கோ பேக் மோடி என்று இன்றைக்கு அந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். வேலூரை நாடாளுமன்ற தேர்தலை நிறுத்தணும் அப்படின்னு ஒரு செய்தி வந்துகிட்டு இருக்கு, நேற்று இன்றைக்கு வந்துகிட்டு இருக்கு. அதை விட இன்னொரு செய்தி என்ன வந்துகிட்டு இருக்குன்னா, அந்த நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்டு இருக்கக்கூடிய ஆம்பூர்ல, குடியாத்தத்துல இரண்டு தொகுதிகள்ல இடைத்தேர்தல். ஆக அதையும் சேர்த்து நிறுத்த போகிறார்களாம். திமுக நிச்சயம் அதுல வெற்றி பெற போகிறது என்பது உண்மை, உறுதி, அதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஆக இந்த பதினெட்டு ஜெயிச்சுட்டா என்ன, நூத்தி பதினஞ்சு. ஆக அதிமுக என்ன நிலை? தேர்தல் அறிக்கையில விவசாயியுடைய கடன் முழுமையாக தள்ளுபடி செய்யப்படும். இதை சொல்லுகிற போது இந்த கொங்கு மண்டலத்திலிருந்து நம்முடைய கழக அமைப்புகளை சார்ந்தவர்கள் மட்டுமல்ல, கூட்டணி கட்சியில் இடம்பெற்றிருக்கக்கூடியவர்கள் மட்டுமல்ல, இந்த பகுதியில் இருக்கக்கூடிய விவசாய அமைப்புகளை சார்ந்திருக்கக்கூடியவர்கள் வச்சிருக்கக்கூடிய ஒரு கோரிக்கை. என்ன கோரிக்கைன்னு கேட்டீங்கன்னா, எப்படி விவசாயிகளுக்கு பயிர்க்கடனை தள்ளுபடி செஞ்சு அதை நிறைவேற்றுவோம் என்று சொல்லியிருக்கிறீங்களோ அது நல்ல வரவேற்பை பெற்றிருக்கிறது. அதே போல நிலமற்ற ஏழை விவசாய கூலி தொழிலாளர்கள் தங்களுடைய குடும்ப செலவுக்காக மூக்குத்தி, கம்மல், தாலி செயின் போன்ற பல ஆண்டுகளாக அதெல்லாம் மீட்கப்படாமல் கூட்டுறவு வங்கி, பொதுத்துறை வங்கிகளில் அடமானத்தில் இருக்கு. ஒரு கிராம் முதல் நாற்பது கிராம் அஞ்சு பவுன் தங்கம் வரையில் இருக்கக்கூடிய நகைக்கடன்களை தள்ளுபடி செய்தால் சிறப்பாக இருக்கும் என்ற கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. ஆக இந்த கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்பட்டு தேர்தல் அறிக்கை அதுவும் இணைக்கப்படுகிறது என்பதை நான் மகிழ்ச்சியோடு அதை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். நாடும் நமது, நாற்பதும் நமது.